டேய் விஜய், உன் பொண்டாட்டி பண்றத பாத்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை காட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்க வசமா சிக்க வைக்கிறதே வேலையா போச்சு. அதாவது மல்லி தப்பு பண்ணா பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு எதிரான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை கொடுத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனா மல்லி மேல எந்த ஒரு தப்புமே இல்லாம இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது அது எல்லாத்துக்குமே மல்லி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்க விஷயம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்த ஆரம்பிக்குது. ஏன்னா இதை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜய் எதிர்ப்பு, அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், ஏதோ கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா விஜய் இருந்துட்டு அவ்வளோ காட்டு கத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கத்திக்கிட்டு இருக்காரு. நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மருமக தானே, என் பொண்டாட்டி தானே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாம கடைசியில எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சுத்திக்கிட்டு இருந்த, அவங்க கூட அப்படி சுத்திக்கிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம விஜயை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம விஜய் இப்படி பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி வந்து பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் இந்த வீட்டை விட்டு இனிமே நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவையும் நம்ம மல்லி எடுக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதுகோலா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இது எல்லாத்தையுமே எதுக்காக பண்ணிட்டு இருக்காரு, ஏன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுவும் நம்ம மல்லி மேல இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா சரி கோவத்துல இருந்தவர் இப்போ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தமானாரு. ஆனா இப்போ இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் செஞ்ச வேலையால அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நில குழஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட, அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை சுத்தமாக நம்பவே மாட்டாரு. எத்தனையோ விஷயத்துல ஓகே சரி ஓகே இந்த விஷயத்துல தான் அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமா நம்ம மல்லி நடந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்த உடனே கன்ஃபார்ம் பண்ணி நம்ம மல்லி மேல செம்ம கோவத்துல இருந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தன் வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுதான் சிக மிகப்பெரிய ஒரு சம்பவம்னே சொல்லலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.